இந்த வெளியே சாப்பிடுவோம்ல ஃபுட்டு, வெளியே சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுவோம். அப்புறம் வந்து சில விஷயம் வந்து ரொம்ப எல்லாரும் சேர்ந்து படம் பார்க்க போவோம். எப்போனா ஒரு வாட்டி தானே போகிறது. மற்ற டைமில் வீட்டில் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு அதில் இருக்க கொஞ்சம் அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம். இப்போ வெளியில் சாப்பிட்றது தான் எல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு பாருங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா எத்தனை போய் கொஞ்சம் சாப்பிட்ற ஹாஸ்பிட்டலில் போய் ஊர் போட்ட எக்ஸ்பென்சிவ் ஆகிடும். அங்கே போயிட்டு அந்த செலவு இந்த செலவுன்னு லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக போயிட்டோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளியில் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுவோம்.
இந்த மால்ல கேம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கிட்ஸுக்குன்ட்டு ஒரு கேம் போட்டு தேவையில்லாம அந்த ஒரு ஃப்ளோரே வேஸ்ட் பண்றாங்க. அந்த மாலு அதெல்லாம் தேவையில்லாம கிரவுண்ட்ல போய் விளையாடினா பசங்க இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தா இருப்பாங்க. அது வந்து அன்வான்ட், தேவையே இல்லாதது. ஸோ அதுதான் என்னோட ஒப்பீனியன்.
அதே மாதிரி ட்ரெஸ்ஸு ஒரு வாரத்துக்கு ஒரு 7 ட்ரெஸ்ஸு கூட 4 கூட வச்சுக்கிட்டு ஓட்டிக்கலாம். புதுசு புதுசாக வாங்கணும் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி அடுத்தவங்க இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம அந்த எண்ணத்துக்குள்ளே போயிடக்கூடாது. நகை கூட நம்ம ரொம்பலாம் வாங்காமல், நம்ம வந்து நகை வாங்கினா நம்ம பின்னாடி யூஸ் ஆகும் பின்னாடி யூஸ் ஆகும்னு மனிதன் ஒண்ணு தான் நினைப்பான், எந்த மிருகமும் நினைக்காது பின்னாடி வந்து இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அதனால் நம்ம கடவுள் இருக்காரு நம்மளை பார்த்துக்குவாரு அப்படின்ட்டு நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம்.